அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராத் ஹாசில். இன்றைக்கி எந்த தர்காவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, கொடிக்காப்பாளையத்தில் உள்ள 60 அடி பாவா தர்கா தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான தர்கான்னு சொல்லப்படுது. அங்கே உடனே நம்ம கோரிக்கை வச்சா உடனே ஒரு மணி நேரத்தில் அங்கே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுது. அந்த தர்காவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த தர்காவுக்கு போய் நம்ம ஜாரத் பண்ணிட்டு வேண்டுதல் பண்ணிவிட்டு திரும்பி வரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு நல்ல காரியங்கள் நடக்குதாங்க சொல்லப்படுது. அவங்க ஒரு அரபு தேசத்துலேருந்து வந்தவங்கன்னு சொல்லப்படுறாங்க. அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ரொம்ப 60 அடி நீளத்தில் அந்த கபர் இருக்குதாவும், ரொம்ப அற்புதமாக இருக்குதாகவும் சொல்லப்படுது. அதை தான் நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். அங்கே என்னென்ன மாதிரி அற்புதங்கள் நடக்குது, இரவில் என்ன மாதிரி நடக்குது, அந்த விஷயங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நம்ம தர்கா என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். அங்கே அவங்களோட பேர்லாம் போட்டுருந்துச்சு. அவங்க பக்கத்தில் அந்த நிர்வாகி பேர்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம தர்கா வாசலில் தான் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பழங்காலத்து தர்கா மாதிரி இருந்துச்சு. அதை தான் நம்ம இப்போ நிற்கிறோம். இப்போ நம்ம உள்ளக்க போகலாம். உள்ளக்க போக போக பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கேட்டு, அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அது பக்கத்தில் வந்து மக்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. இப்போ நம்ம தர்கா கிட்ட நம்ம வந்துட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த 60 அடி பாபா கபரு. எவ்வளோ பெருசில் இருக்குன்னு பாருங்கள். 60 அடி நீளத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இங்கே வந்ததோடயே எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம், நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. எல்லாத்துக்குமே இங்கே நல்லது நடக்குதாவும், இது ரொம்ப சக்தி வாய்ந்த தர்கான்னு சொல்லப்படுது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அங்கே உள்ள உஸ்தாதுமார்கிட்ட இந்த தர்காவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். என்ன மாதிரி நடக்குது, எப்படி மக்கள்லாம் வராங்க, அதை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராதாசில். இன்றைக்கி நம்ம எந்த தர்கா வந்திருக்கோம்னா, கொடிக்காப்பாளையத்தில் உள்ள 60 அடி பாவா ஜாரத்துக்கு வந்திருக்கோம். அவங்கள பற்றி நம்ம இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இவங்கள பற்றி சொல்லுங்கள் உஸ்தாத், இவங்கள பற்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் பேர் ஜஹான் ஷா அவுலியான்னு சொல்லுவாங்க. 60 அடி பாவான்னு தான் சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். இவங்க பேர் ஜஹான் ஷா அவுலியான்னு சொல்லுவாங்க. அதிகபட்சமாக இவங்களை 60 அடி பாவான்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த பேர் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. 60 அடி பாவான்னு சொன்னால் எங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா இங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க.
சரி.
இவங்களோட கராமத்துன்னு சொன்னால் இவங்களோட இது வந்து அந்த 60 அடி நீளம் அந்த காலனி வரைக்கும் இருந்தது கால் தடம்.
சரி.
அதுக்கப்புறம் இந்த ரோடு போடும்போது காலை மடக்கிக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் ரோடு போடுங்கன்னு சொன்ன உடனே காலை மடக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ரோடு போட்டது.
ரோடு போகாமல் அவங்க காலில் ரத்தம்
ரத்தம் வந்துச்சு. கனவுல போய் சொன்னாங்க. அந்த கனவு.
சரி. இவங்களுக்கு எப்போ உருசு?
இவங்களுக்கு உருசு வந்து சஃபர் மாதம் பெற வந்து 22, பெற
ம். சரி.
ம்.
22க்கு சஃபர் மாதம் இவங்களுக்கு உருசு.
ம்.
பெற 14க்கு கொடி ஏற்றுவாங்க.
மக்கள்லாம் அதிகமாக வருவாங்க.
அதுலேருந்து மக்கள்லாம் வருவாங்க.
ம்.
அதுலேருந்து 10 நாள் மௌலூத் ஷரீஃப் ஓதி அதுக்கப்புறம் பெற 22க்கு உருசு செய்கிறது.
சரி. ம். சரி.
ம்.
இவங்க அடக்கம் ஆகிறதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு சொன்ன வாக்கியம், இங்கே மாதிரி ஒரு 3 பாவாக்கள் வருவாங்க, அவங்களோட
ம். சரி.
ம்.
சீடர்கள் கூட வருவாங்க,
ஆ.
ம்.
அவங்களுக்கு இந்த இடத்துல இடம் கொடுக்கணும்னு சொல்லி
ம்.
ம்.
இவங்க அடக்கம் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு.
ம்.
இவங்களுக்கு வேற கராமத்துகள் நடந்தது. இங்க வந்தா உடனே தீர்வு நடக்கும்னு சொன்னாக்கா, என்ன மாரிலாம் நடந்திருக்கு?
பாபா கிட்ட ஒரு கராமத்து என்னன்னா, இவங்க கிட்ட எந்த அளவுக்கு நம்ம மண்டாடி அழுது துவா கேட்டாலும் இங்கேருந்து இந்த வாசல் தாண்டறதுக்குள்ளாட்டி
ம். ம்.
ம்.
ம்.
ஷிஃபா ஆகும்னு சொல்லிட்டு வியாதி பெரும்பாலும் வியாதிகளுக்கு ரொம்ப ஷிஃபா இருக்கு.
ஓகே.
ரெண்டாவது வந்து அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி நடந்திருக்கு.
உடனே இங்க வந்ததோடைய இங்க கேட்டு வெளியாவறதுக்குள்ளயே அவருக்கு நடக்கும்.
அவங்களுக்கு ஹாஜத் ஆயிருக்கு. ஆமாம், பாவாவோட ஒரு இது ஹவுல் இது. இங்கே பாவா வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களோட இது இங்கே வந்து
ம்.
இவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்க?
ம்.
இவங்க வந்து பெரும்பாலும் அரபி தேசத்துலேருந்து தான் வந்திருக்காங்க.
சரி.
நாடு வந்து அந்த அளவுக்கு தெரியல.
சரி இதில் ஆ.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இவங்க துருக்கி இந்த மாதிரி அந்த சைட்லேருந்து தான் வந்திருக்கணும்.
ஆ, ஓகே.
துருக்கி டர்க்கி சொல்லுவாங்களா, அந்த
சரி, சரி.
ம்.
சைட்லேருந்து வந்திருக்கணும்.
இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க இவங்களுக்கு?
நான் பாபாவோட ஒரு ஹாதிமாக இருக்கிறேன். இங்கே வந்து பாபாவோட உத்தரவு என்னன்னா, இந்த
அவன்
ம்.
ஷாபானுவா ஜமா சர்குரு சொல்கிறாங்களே,
சரி.
ம்.
அவங்க தான் இங்கே வந்து நியமனம் இங்கே இருக்கணும், இவங்களுக்கு பார்த்துக்கணும்,
ம்.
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 ஹாதிமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவோட உத்தரவு. அங்கே தாஜ் பிராஷா பாபா
வந்துரும். ஆ. இப்ப நீங்க வந்து மக்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு ஓதி குடுக்குறது.
ஓதி ஓதி விடுறது இது பண்ணுறது
ம்.
துவா பண்ணிக்கிறது.
பாபாவுக்கு பண்ணி
வரவங்க என்னெல்லாம் சொல்லுவாங்க உங்கட்ட?
வரவங்க பெரும்பாலும் வந்து வியாதிக்கு தான் நிறைய பேர் வந்திருக்காங்க.
என்ன மாரி வியாதிகளுக்கு வந்திருக்காங்க?
அவங்க வியாதினா ஜுரத்துக்கு வந்திருக்காங்க.
ம்.
அப்புறம் அந்த கை கால்லாம் ரொம்ப இது இல்லாமல் இருக்குல்ல, ரொம்ப வலி இதில் எடுத்து, இல்லாட்டி கை கால்லாம் ரொம்ப இதாக எப்படி சொல்கிற வாதம் அடிச்சிருக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
ஒரு சில பேர்த்துக்கு அது சரியாகியும் போயிருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு இதாக இருக்குது.
ம். ம். குழந்த பாக்கியம் இல்லாதவங்களும் வந்திருக்காங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவங்களும் வந்திருக்காங்க.
செய்வனை கோளாறுலாம் வந்திருக்காங்க.
எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லாம்
பெரும்பாலும் பேய் பிடிச்ச அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, சைத்தான் கோளாறு, அந்த மாதிரியும் கூட
ம். ம்.
ஆ, அதே மாதிரி.
வந்திருக்காங்க.
ஓகே. இங்க வந்து
இங்கே ஃபாத்தியா பண்ணுறதுக்கு என்ன வாங்கிட்டு வருவாங்க?
இங்கே ஃபாத்தியா பண்ணுறதுக்கு சீர்னி வந்து இனிப்பு தான் வாங்கிட்டு வருவாங்க.
சரி.
ம்.
அவங்கவுங்க இது விருப்பம் மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு
ம்.
ம்.
சில பேர் வந்து பால், இந்த பால் பழம் இருக்குல்ல, அது எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். பழம். ஆமாம். சரி.
இங்க வேற விஷயங்கள் நைட்ல நடக்கிறது ஏதாவது கராமத்துகள் வந்து ஜின்கள்லாம் வந்து வரமா? அவன்ட்ட பேசுறதுக்கு?
அந்த அளவுக்கு
அப்படி ஏதாவது ஒரு உங்களுக்கு பார்த்து.
அதாவது நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனால் இருக்குது.
இந்த ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க கடை வச்சுருக்காங்க.
ஆ இருக்கு. ஆ
பாபாவோட ஒரு இது வந்து நடந்து போகிறது வந்து அவங்க ஒரு உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அவங்க உணர்ந்திருக்காங்களாம், உணர்ந்திருக்காங்க.
ஆ ஆ உணர்ந்துருக்காங்க பாபா.
அதே மாதிரி இங்கே இன்னொரு பாவா அடங்கியிருக்காங்க, ஹக்கீம் பாவான்னு சொல்லி பாபாவுக்கு பின்னாடி அடங்கியிருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் அவங்களோட இது வந்து இதாகிட்டு தான் இருக்கு.
ம்.
இங்கே நைட்டு ஆனால் நைட்டில் அவங்க வந்து அது சுற்றிட்டு தான் இருக்கான்னு சொல்கிறாங்களே அது.
நைட்டில் வராங்க. வெளியே வந்து சுற்றுறாங்க பாபா.
ஆமாம், அது வந்து வந்துட்டு இருக்காங்க. அது கஷ்னு சொல்லுவாங்களே, அந்த கஷ் வந்து போயிட்டு தான் இருக்காங்க அவங்க.
ம். ஆ ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம். என்ன சொல்ற, சமூகத்தினரும் வராங்க,
எல்லாம் வராங்க.
யார் யாரெல்லாம் வராங்க?
இந்துக்கள், கிறிஸ்டின்னு, முஸ்லீம் எல்லாம் எல்லா
ஆ ம்
எல்லாம் வந்து எல்லாம் அவங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறுது.
மதத்தினரும் சேர்ந்த மாதிரி வராங்க. அவங்கவுங்க நியத்தை அவங்கவுங்க ஹாஜத் வச்சுட்டு வராங்க.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு பாபாவோட அந்த ஹாஜத்து நிறைவேறிட்டு அவங்களோட காணிக்கை என்ன இருக்கோ செலுத்துகிறாங்க.
செஞ்சுக்கிறோம்.
அது உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க வந்து.
பெரும்பாலும் நம்ம வந்து காணிக்கை நம்ம கேட்குறது வந்து பாபாவுக்கு போர்வையாகவும்
போர்வை
ம் ம்.
பூவாகவும், சில பேர் வந்து டொனேஷன் மாதிரி காணிக்கை உண்டியல்லையும் சில பேர் போட்டுருவாங்க.
இது பண்ணிக்கிறது. சரி.
இந்த கட்டடம்லாம் கட்டுறது வந்து
கட்டுறது வந்து ட்ரஸ்டி மூலயமா கட்டுறாங்க.
நிர்வாகி கட்டுறாங்க.
நிர்வாகிகள்.
வக்பு நிர்வாகிகள் வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க.
வக்குப்பு நிர்வாகி கட்டுறாங்க. சரி.
ஓகே. அஸ்ஸலாம். ஆ
இந்த அரச மரத்தில் வந்து ஒரு பனை மரம் மாதிரி ஒரு பெருசாக இருக்கும்.
ம்.
ம்
இந்த இடத்துல வந்து நம்ம 60 அடி பாபாவோட துணி வந்து உட்கார்ந்து காய போட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்,
ம்.
சொல்லப்படுது.
அது என்ன மேலே வந்து காய போடுறது.
சொல்லப்பட்டிருக்காங்க. துணி வந்து தன்னோட லங்கோட்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த லங்கோடை வந்து அந்த பனை மரத்தில் உட்காந்து வச்சு காய போடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பாக சொல்லப்படுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த 3 பாவா தர்கா இருக்குது. எர்த்தாப்புல நம்ம உள்ளே போனோம்னா 3 பேர் அடங்கியிருக்காங்களாம். அந்த யாருன்னாக்கா நம்ம 60 அடி பாவா சொன்னதான், எனக்கு அப்புறம் அந்த 3 பேர் இங்கே வருவாங்க, இங்கே அடக்கஸ்தலம் ஆவாங்கன்னு சொல்லப்பட்டதான். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த 3 பேரு கூட ஒரு கிளி வந்து வாழ்ந்துருக்கு. அந்த கிளி வந்து 30 ஜிசு குரான் அங்கே ஓதுதான். அதை ஓதி அவங்க கூட வாழ்ந்த கிளியை தான் அடக்கஸ்தலம் ஒன்று இருக்குது அங்கே. அவங்க வரும்போது ஒரு 3-4 தூண் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த தூணு தான் அங்கே சைட்டில் எல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த 3 பேர், இவங்களோட பேர் ஹஜரத் தாஜ்புர் ஷா அவுலியா, அவங்களோட பேர் ஹஜரத் ஹிதாயத் ஷா அவுலியா, ஹஜரத் சையத் யார் ஷா அவுலியான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ம். சரி.
இவங்க கூட வந்தவங்க அவங்க 3 பேர், அவங்க எல்லாம் சீடர்கள்.
சீடர்கள்.
அவங்க வளர்த்த அந்த கிளி அங்கே அடக்கமாயிருக்கு.
அந்த கிளி எங்க இருக்குது?
இந்த வந்து இந்த அரபு தேசத்துலேருந்து வரும்போது இது ஒரு 4 தூண் அவங்க எடுத்துட்டு வந்தது.
சரி.
இந்த 4 தூண்லேயும் ஒரு ஒரு விஷயங்கள் அடங்கியிருக்கு.
ம்.
இந்த 4 தூண்களை நம்ம என்ன ஹாஜத் வச்சு நம்ம வேண்டிக்கிறோமோ அந்த ஹாஜத் வந்து நம்ம முன்னாடியே சொன்னல 60 அடி பாவாட்ட, அது இந்த காம்பவுண்டு தாண்டறதுக்குள்ளாட்டியும் நிறைவேறுன்னு சொல்லிட்டு பாபாவோட இது உத்தரவு இங்கே அப்புறம் வந்து பாபா கிட்ட ஒரு இந்த கிளி வந்து ஒரு கல்வெட்டு எழுதுனதுன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து கல்வெட்டு ஒன்று இருக்குது பாபா கிட்ட.
ம். ம். ஆ. சரி, சக்ஸஸ் ஆகும். ம். சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.